அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, சதயம் நட்சத்திரம். காலை எட்டு பத்தொம்போதுக்கு பிறகு சதயம் நட்சத்திரம். அன்பர்களே, முப்பத்தி ஆறு குரு சுக்கிரன். குரு ஒழுக்கம், நேர்மை, உயர்வு, நல்லவன். சுக்கிரன் கலைகளில் விருப்பம் உள்ளவன், எதையும் அழகுபடச் செய்பவன். ஒற்றை வரியில், அதாவது முதல் எழுத்து முதல் எண் மூன்று வந்ததால் இந்த ஆறாம் எண்ணுக்கு அடுத்தவர் பாராட்டும்படி செயல்களை செய்பவன். இதுதான் சரி. ஏனென்றால் முன்வரும் எண்ணுக்கு ஏற்றாற்போல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இதே ஐந்து முதல் எண்ணாக இருந்தால் பேச்சு, புலமை மிக்க பேச்சு, நம்மை ஈர்க்கும் பேச்சு என்று சொல்லலாம். மூன்று குரு. இவருடைய செயலை பார்த்து மனதார பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும். அத்தகைய செயல்கள், அத்தகைய பேச்சுக்கள் இருக்கும். இந்த இரண்டும் ஒருங்கிணைந்தால் மன கட்டுப்பாடு உடையவர், மாமனிதர். இவர்களிடம் ஒரு விசேஷ குணம் உண்டு, அடுத்த எண்களுக்கு இல்லாத ஒரு குணம். அது என்ன? தவறு என்று தெரிந்தால் செய்ய மாட்டார். தான் செய்தவை எவையெல்லாம் உண்டோ அந்த செயல்களை மறைக்க மாட்டார். ஒருவேளை தனது செயல்கள் தவறு, குற்றம் என்று தெரிந்தாலும் அதை மறைக்க மாட்டார். மறைக்கக்கூடியதை செய்யக்கூடாது, செய்ததை மறைக்கக்கூடாது. இது இவர்களுடைய குணம். இது ஒரு ஒப்பற்ற ஒரு குணம். சமுதாயத்துக்கு, குடும்பத்துக்கு, வேலை செய்யும் இடத்திற்கு தகுதியானவர்கள். முதல் தகுதி, இவர்களை நம்பலாம். இரண்டாம் தகுதி, எதை செய்தாலும் சுத்தமாக, அழகாக, அருமையாக செய்து முடிப்பார்கள். இந்த இரண்டு பெரும் தகுதிகள் உண்டு. அடுத்து பேராசை, கெட்ட செயல்கள் இவையெல்லாம் இருக்காது. கிடைத்ததை கொண்டு திருப்தியுடன் வாழ்வார்கள்.
பழையது சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்டாலும் முடிவில் வயிறு நிறைவதுதானே முக்கியம். அதை போன்ற ஒரு தன்மையை கொண்டவர்கள் தான் இவர்கள். ஆக முப்பத்தி ஆறு நம்பிக்கைக்கு உரிய நல்ல எண். எதையும் சீரிய அளவில் செய்து நற்புகழை பெற்றுக்கொள்ளும் எண். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட நன்மைகள் அதிகம் கிடைக்கும் நாள். காலை எட்டு பத்தொன்பதுக்கு பிறகு இது ஆரம்பிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்களுக்கு சேர வேண்டியதை பெற்றுக்கொள்வதில் கவனம் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. வேலை விஷயங்களில் நல்லது இன்று நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. இன்று நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அதில் கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். விழிப்புடன் இருந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள வேண்டும் இன்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையில்லாத எதிர்பாராத தொந்தரவுகள் இன்று வருவதாக காட்டுகிறது, கவனம்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் புதிதாக நீங்கள் எதை தொடங்கினாலும் அது நல்லபடியாக நடக்கும். ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்று தவித்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இன்றைய தினம் நீங்கள் நினைத்ததை ஆரம்பிக்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பழகும் விதத்தில், அணுகும் முறையில் ஒரு கவனம் இன்று உங்களுக்கு வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப காரியங்கள் நீங்கள் செய்தோ அல்லது உங்களுக்கு அமைந்தோ இந்த நாளை இனிமையாக ஆக்குகின்றது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அடுத்தவர் விஷயத்தில் அனாவசியமாக இன்று நீங்கள் தலையிடக்கூடாது, இதில் கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வெற்றி உண்டு. போட்டி பந்தயங்களில் வெற்றி. இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அது வெற்றியாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எல்லா தகுதிகள் இருந்தும் இன்று சற்றே நீங்கள் புறக்கணிக்கப்படலாம், இதில் கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். புகழ் உண்டு, மதிப்பு கூடும், நல்ல நாள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் மிகவும் விரும்பியது நெருங்கி வருகிறது உங்களை தேடி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதுவுமே காலத்தில் இன்று நடக்கவில்லை. சாப்பாடு கூட பசிக்கும் போது சாப்பிட முடியவில்லை, அப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், செயல்கள் வெற்றியை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளில் மிக மிக கவனம் தேவை. உன்னிப்பாக கவனித்து கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் இன்று வெற்றி பெற. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் பேச்சு இந்த இரண்டிலும் நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். கடுமையாகவோ அல்லது பொருந்தாத வார்த்தைகளையோ இன்று நீங்கள் பேசிவிடக்கூடும். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் மிகவும் கஷ்டப்படாமலேயே, முயற்சி அதிகம் செய்யாமலேயே உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். ஆற்றல் இருக்கிறது, அதே நேரத்தில் பயமும் இருக்கிறது. என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இந்த நாள் உங்களுக்கு தோற்றுவிக்கும். கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பாத தேவையில்லாத ஒரு செய்தியை கேள்விப்படும் நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.